Kurukshetra யுத்தத்தின் பின் பாண்டவர்கள் செய்த பாவம் தீர வேண்டும் என்பதால் சிவனை தேடினர். ஆனால் சிவன் அவர்களிடமிருந்து தப்பிக்க நந்தி உருவில் மறைந்தார். பீமன் எந்த காரியத்தையும் விட்டுக் கொடுக்காமல் செய்பவன். ஆனால் இங்கு நடந்தது அதிசயமே. நந்தியை பிடிக்க முயன்ற பீமன் சிவன் ஐந்து பகுதிகளாக பிரிந்தது எப்படி? இந்த மறைக்கப்பட்ட வரலாறு முழுவதும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். Kurukshetra போரில் கௌரவர்களை வென்ற பாண்டவர்கள் தங்கள் சகோதரரை கொன்ற பாவத்திற்கும் பிராமணர்களை கொன்ற பாவத்திற்கும் வருந்தினர். இந்த பாவங்களிலிருந்து மீள சிவனை வழிபட வேண்டும் என்று முடிவு செய்தனர். அவர்கள் முதலில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்குச் சென்றார்கள். சிவன் மிகவும் கோபமாய் இருந்ததால் பாண்டவர்களைச் சந்திக்க விரும்பவில்லை. சிவன் நந்தி உருவத்தை ஏற்று அவர்களைத் தவிர்க்க கர்வால் மலையிலே ஒளிந்துவிட்டார். சிவனை காண முடியாமல் பாண்டவர்கள் கர்வால் மலையை நோக்கி பயணம் செய்தனர். பீமன் மிகவும் சக்திவான போராளி. பீமன் அவர் இரண்டு மலைகளின் நடுவே நின்று ஆராய்ந்தார். அப்போது ஒரு அழகிய காளை மழை நாடுகளில் மேய்வதை பார்த்தார். அவருக்கு உடனே சந்தேகம் வந்தது. இது சாதாரண காளையாக இருக்க முடியாது. பீமன் நந்தியை பிடிக்க முயன்றதும் அதிசயம் நிகழ்ந்தது. சிவன் நந்தி உருவத்திலிருந்து மண்ணில் முளைத்து ஐந்து பகுதிகளாக பிரிந்தார். Kedarnath சிவனின் பின்புறம், துங்கநாத் சிவனின் கைகள், ருத்ரநாத் சிவனின் முகம், மத்திய மகேஸ்வர் சிவனின் நாபி, கல்பேஸ்வர் சிவனின் ஜடைகள். பீமன் மற்றும் பாண்டவர்கள் அதிசயத்தைக் கண்டு வியந்து இவற்றிற்கு கோயில்கள் கட்டினர். பாண்டவர்கள் சிவனின் அனுகிரகத்தை பெற்றதால் தங்கள் பாவங்கள் நீங்கிய பின்னர் அவர்கள் Kedarnath தில் தவம் இருந்து யாகம் செய்தனர். சிவபெருமான் பாண்டவர்களை மன்னித்து அவர்களுக்கு மோட்சம் அடையும் வழியை அருளினார். அவர்கள் மகாபந்தம் என்ற சொர்க்க பாதையில் சென்று மோட்சம் அடைந்தனர். துங்கநாத் மனித உருவில் இருக்கும் உலகின் மிக உயர்ந்த சிவன் கோயில். இங்கே சிவனின் கரங்கள் வெளிப்பட்டதால் இது மிகுந்த ஆன்மீக சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. பீமனின் சக்தி, பக்தி மற்றும் தியாகத்தினால் PanchKedar உருவாகியதாக புராணங்கள் கூறுகின்றன. இன்று இந்த கோயில்கள் பார்வையிடும் பக்தர்களுக்கு பேரதிர்ஷ்டம் கொடுக்கின்றன. துங்கநாத் மகாபாரதத்தோடு மட்டும் அல்லாமல் இராமாயணத்தோடும் தொடர்பு கொண்டது. ராவணன் சிவனை மகிழ்விக்க எங்கே தவம் இருந்தான் தெரியுமா? அதே இடத்தில் ராமபிரான் ஏன் தவம் இருந்தார்? இந்த இருவரும் ஒரே இடத்தில் தவம் இருந்ததன் ரகசியம் என்ன? தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ராவணன் தன் சக்திக்கு பெயர் பெற்ற அரசன் மட்டுமல்ல, உலகம் கொண்டாடிய சிவபக்தன். அவன் கைலாயம் வரை சென்று அங்கே பல ஆண்டுகளாக தவம் இருந்து சிவனை மகிழ்விக்க விரும்பினான். ஆனால் சிவனை இன்னும் அதிகம் மகிழ்விக்க அவன் தவம் செய்த இடத்தை மாற்றினான். இதன் மூலம் அவன் துங்கநாத் மலைத்தொடருக்கு வந்தான். அவன் இங்கு பயங்கரமான தவத்தில் ஈடுபட்டான். தன் பத்து தலைகளையும் ஒன்றாக ஒன்றாக வெட்டி சிவனுக்கு பலியிடத் தொடங்கினான். ஒன்பது தலைகள் விழுந்துவிட்ட நிலையில் பத்தாவது தலையை வெட்ட விரும்பும் போது சிவபெருமான் நேரில் தோன்றி அவரது பக்தியை ஏற்றுக்கொண்டார். ராவணனுக்கு அதிமேதாவித்தன்மை, பெரிய அருள் சக்தி என பல வரங்கள் கிடைத்தன. ராமபிரான் தனது சக்தி மற்றும் தர்மத்தால் ராவணனை வீழ்த்தினார். ஆனால் ராவணன் ஒரு மிகச்சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை போரில் கொன்றது ராமருக்கு ஒரு பெரிய மனக்கசப்பாக இருந்தது. சிவனிடம் மன்னிப்பு பெற வேண்டும் என்று உணர்ந்த ராமர் ஒரு தீர்மானம் எடுத்தார். அவர் துங்கநாத் மலைக்கு வந்து இங்கு தவம் செய்து சிவபெருமானிடம் பாவ விமோசனம் கேட்டார். இங்கு பல வருடங்கள் தவமிருந்து சிவனை வழிபட்டார். ராமபிரான் நெஞ்சார தவமிருந்த போது சிவன் நேரில் தோன்றினார். அவர் ராமனுக்கு மன்னிப்பு அளித்தார் மற்றும் அவரது கர்ம பந்தனங்களை நீக்கினார். ராமபிரான் தனது ஆன்மீக பயணத்தை இங்கே முடித்து அயோத்திக்கு திரும்பினார். இது நம் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய பாடம். தர்மம் செய்யும் போது கூட அதற்கான பலனை விட பெரியது பக்தி மற்றும் பாவ விமோசனம். இன்று துங்கநாத் கோயில் பக்தர்களுக்கு மிக முக்கியமான சிவஸ்தலமாக உள்ளது. ராவணனும் ராமனும் ஒரே இடத்தில் தவம் இருந்த புனித தலம் இது. நீங்கள் இந்த கோயிலுக்கு சென்று விட்டீர்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.